Karur அரசு மருத்துவமனைக்கு AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma நேரில் சென்றிருக்கிறார். அங்கே சென்று பாதிக்கப்பட்டுள்ளவர்களை ஆறுதல் தெரிவிப்பதற்காக AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma Karur மருத்துவமனைக்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோரை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவிப்பதற்காக AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma தற்பொழுது கரூர் அரசு மருத்துவமனைக்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் சல்மான். சல்மான், கரூரிலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களை சந்திப்பதற்காக, ஆறுதல் தெரிவிப்பதற்காக AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அங்கே வந்து கொண்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
கரூரில் நடைபெற்ற தவெக தலைவர் விஜய் கூட்டத்தின் போது நெருக்கடி ஏற்பட்டதில் நேற்று வரைக்குமாக 39 பேர் உயிரிழந்த நிலையில் தற்பொழுது 40 பேர் வரைக்குமாக உயிரிழந்திருக்கிறார்கள். இதனை அடுத்தாக அவருடைய உடலானது உடற்கூறாய்வு செய்யப்பட்டு 39 பேருடைய உடல் அவருடைய குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து இந்த விவகாரம் முழுவதுமாக அறிந்து அந்த கரூர் மக்கள் அந்த நெருக்கடியில் சிக்கி உயிரிழந்த நபர்களின் குடும்பத்தினரை சந்தித்து, அதே போன்று இந்த கரூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய நபர்களை சந்திப்பதற்காக AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். தற்பொழுது AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் அந்த கரூர் அரசு மருத்துவமனையில் அந்த நேற்று நடைபெற்ற அந்த தவெக கூட்டத்தின் போது நெருக்கடியில் சிக்கி காயமடைந்து சிகிச்சை பெற்று வரக்கூடிய நபர்களை நேரடியாக சந்தித்து அவர்களிடம் நலம் விசாரித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக அந்த ஏற்கனவே இந்த நெருக்கடியில் சிக்கி 40 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் உயிரிழந்த நபர்களுடைய குடும்பத்தினரையும் சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க உள்ளார். தற்போது வரைக்குமாக தொடர்ந்து இந்த அரசு மருத்துவமனைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய puratchithaai chinnamma அவர்கள் சிகிச்சை பெறக்கூடிய நபர்களை நேரடியாக சந்தித்து அவர்களிடம் இந்த பாதிப்பு குறித்தும் கேட்டறிய உள்ளார். தற்பொழுது அவர் வந்திருந்திருக்கக்கூடிய நிலையில் நேரடியாகவே அந்த கரூர் நேற்றைய தினம் நடைபெற்ற அந்த கூட்டத்தின் போது அந்த நெருக்கடியில் சிக்கி சிகிச்சையில் இருக்கக்கூடிய நபர்களை பார்த்து அவர்களை விசாரிப்பதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த சம்பவம் நடைபெற்ற பகுதிக்கும், அதாவது அந்த தமிழக வெற்றி கழக கூட்டம் நடைபெற்ற பகுதிக்கும் நேரடியாக சென்று அங்கும் அவர் அந்த சம்பவம் நடைபெற்ற பகுதியும் பார்வையிடுவதற்கான திட்டமிடல் செய்யப்பட்டிருக்கிறது. தற்பொழுது AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் அந்த அரசு மருத்துவமனைக்கு வந்திருக்கக்கூடிய நிலையில் அங்கு சிகிச்சை பெற்று வரக்கூடிய அந்த நேற்று அந்த கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி தவித்து காயமடைந்து தீவிர சிகிச்சை பிரிவு உள்ளிட்ட பிரிவுகளில் இருக்கக்கூடிய அந்த நபர்களை பார்த்து அவர்களிடம் நலம் விசாரிப்பதற்காக puratchithaai chinnamma அவர்கள் கருணை இல்லத்தோடு ஒரு தாயாக இருந்து ஒவ்வொரு மக்களுடைய மனதையும் புரிந்து கொண்டு தாயாக இருக்க வேண்டும் என்பதற்காக காயமடைந்து தவித்து நிற்கக்கூடிய ஏற்கனவே இந்த அரசினுடைய தவறான போக்கால் காவல்துறை உரிய பாதுகாப்பு இல்லாத நிலையில்தான் இது போன்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதால் அவர்களுக்கு கரம் கொடுத்து அவர்களுக்கான நம்பிக்கை அளிக்க வேண்டும் என்பதற்காக தாயுள்ளத்தோடு அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பதற்காக புரட்சி தாய் AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் வந்திருக்கிறார்கள். தற்பொழுது ஐசியூ வார்டு என்று சொல்லக்கூடிய தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய நபர்களை சந்தித்து அவர்கள் puratchithaai chinnamma அவர்கள் நேரடியாக அவர்களை சந்தித்து அவர்களிடம் ஆறுதல் தெரிவிக்க உள்ளார். தொடர்ந்து அவர்களுக்கு அளிக்கக்கூடிய சிகிச்சை குறித்து மருத்துவர்களை சந்தித்து கேட்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் தற்பொழுது அந்த அரசு கரூரில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு வந்தடைந்திருக்கக்கூடிய நிலையில் நேரடியாக சென்று இந்த கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டு பல்வேறு நபர்கள் காயமடைந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவர்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கான சிகிச்சை எவ்வாறு வழங்கப்பட்டிருக்கிறது, அன்றைய தினம் என்ன நடந்தது என்பது குறித்தான கேட்பதற்கும் அவர்களுக்கான குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் தெரிவிப்பதற்குமாக தற்போது வந்தடைந்திருக்கிறார். அந்த பகுதியில் puratchithaai chinnamma அவர்கள் வந்திருக்கக்கூடிய நிலையில் அவர்களுடைய அந்த சிகிச்சை பெற்று வரக்கூடிய நபர்களின் குடும்பத்தினரையும் கூட சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவிப்பதற்கான திட்டமிடலும் செய்யப்பட்டிருக்கிறார்கள். AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் இந்த கரூர் சம்பவத்தை கேட்டு இரவோடு இரவாக அவருக்கு ஒரு தாயாக இருந்து அந்த ஒட்டுமொத்த மக்களுடைய குரலாக இருந்து அவர் இரவில் தூங்கக்கூட முடியாத அளவிற்கான ஒரு மன கஷ்டத்தை அவராக ஏற்றுக்கொண்டு அந்த இரவு நேரத்திலும் கூட இந்த கரூர் சம்பவத்திற்கு ஆறுதல் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டார்கள். தொடர்ச்சியாக தமிழக மக்களுக்காக எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, எந்த விதமான இன்னல்கள் ஏற்பட்டாலும் உடனுக்குடன் அவர்களுக்கான உதவி செய்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கக்கூடிய தாயில்லம் கொண்ட AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் தற்பொழுது அந்த கரூரில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய நபர்களை நேரடியாக பார்த்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து வரக்கூடிய காட்சிகளைத்தான் பார்த்து வருகிறோம். தொடர்ச்சியாக ஏற்கனவே இந்த கரூர் சம்பவத்தை பொறுத்த மட்டிலும் நேற்று வரைக்குமாக 39 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். தற்போதுதான் 40வதாக கவின் என்ற நபரும் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலை, உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 40ஆக உயர்ந்திருக்கிறது. அந்த வகையில் தான் 40 பேரை உயிரிழந்து தவித்து வரக்கூடிய அந்த குடும்பத்தினர் சொல்லனா துயருக்கு ஆளாகி இருக்கக்கூடிய நிலையில் அந்த குடும்பத்தினரையும் AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் நேரில் சந்தித்து அவர்களுக்கும் ஆறுதல் தெரிவிப்பதற்கான திட்டமிடலும் இருக்கிறது. அதே போன்று நேற்றைய தினம் அந்த தமிழக வெற்றி கழக கூட்டம் நடைபெற்ற பகுதிக்கு நேரடியாக சென்று அந்த பகுதியை நேரில் பார்வையிட்டு அங்கே எப்படி விபத்து நடந்தது என்பது குறித்தாகவும் கேட்டறிய உள்ளார். தொடர்ந்து அந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட அந்த நெருக்கடியில் சிக்கி தவித்து உயிரிழந்த நபர்களின் குடும்பத்தினரையும் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவிப்பதற்காக திட்டமிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தற்பொழுது கரூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய ஐசியூ வார்டில் 2 பேர் மற்றும் ஒட்டுமொத்தமாக 49 பேர் சிகிச்சை பெற்று வரக்கூடிய நிலையில் ஒவ்வொருவரையும் puratchithaai chinnamma அவர்கள் சந்தித்து அவர்களுக்கான ஆறுதல் தெரிவித்து வரக்கூடிய காட்சிகளைத்தான் நாம் பார்த்து வருகிறோம். தாயுள்ளத்தோடு அவர் நலம் விசாரிக்கிறார். நிச்சயமாக உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமானாலும் செய்வேன் என அவர்களுக்கு தைரியம் அளித்து வரக்கூடிய காட்சிகளையும் கூட பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு நபர்களும் நேற்றைய தினம் உரிய காவல்துறை பாதுகாப்பு இல்லாததால் அரசின் அலட்சியத்தால் ஏற்பட்ட இது போன்ற ஒரு நெருக்கடியால் தான் 40 உயிர்கள் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறது. அதிலும் 9 குழந்தைகள், 13, 17 பெண்கள், 13 ஆண்கள் என கிட்டத்தட்ட 40 பேரும் உயிரிழந்திருக்கக்கூடிய அந்த சம்பவம் என்பது நாடு முழுவதிலுமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த வகையில்தான் aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் அந்த 40 பேரினுடைய குடும்பத்தினரிடம் எண்ணத்திற்கு ஏற்ப அவர்களை சந்தித்து அவர்களுக்கான ஒரு தாயுள்ளத்தோடு ஆறுதல் வழங்கக்கூடிய அந்த நிகழ்வுகளும் கூட நடைபெற உள்ளது. தற்போது வரைக்குமாக அந்த கரூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய அந்த சிகிச்சை பெறக்கூடிய நபர்களை நேரடியாக பார்த்து உங்களுக்கு எவ்வாறு இப்படி ஆனது, அந்த கூட்டத்தில் ஏன் அவ்வளவு பெரிய நெருக்கடி ஏற்பட்டது, தற்போது மருத்துவர்கள் சரியாக சிகிச்சை தருகிறார்களா என்பது குறித்தான அவர்களை நலம் விசாரித்ததோடு மட்டுமல்லாமல் மருத்துவர்களை சந்தித்து கூடுதலான கவனம் செலுத்தி இது போன்ற சிகிச்சை பெறக்கூடிய நபர்களுக்கு அதீத கவனம் செலுத்தி அவர்களுக்கான நல்ல சிகிச்சையை அளிக்க வேண்டும் என கூட அவர்களிடம் கூறியிருக்கிறார். ஒரு கருணை இல்லத்தோடு தாயாக இருந்து தமிழகத்தை காத்து வரக்கூடிய aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டு அவர்கள் மருத்துவமனையில் இருக்கும் பொழுது அவர்களும் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளா துயரில் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் அவர்களை நேரடியாகவே சந்தித்து அவர்களுக்கான குறைகளை கேட்டறிந்ததோடு அவர்களுடைய உடல் நலன் குறித்தும் விபத்து குறித்தும் aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் தற்போது கேட்டறிந்து நலம் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சல்மான், தற்பொழுது பாதிக்கப்பட்டவர்களை aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் அரசு மருத்துவமனைக்கு நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்து வருகிறார். அவர்கள் பூரண நலம் பெற வேண்டிக் கொள்வதாகவும் நேற்று தமது அறிக்கையில் தெரிவித்திருந்த எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் தெரிவித்திருந்தார். தற்பொழுது இரவோடு இரவாக கிளம்பி கரூருக்கு சென்று காலையில் அங்கு சென்று தற்பொழுது மருத்துவமனைக்கு உள்ளே சென்று நோயாளிகளை பார்த்து கொண்டிருக்கிறார். தற்போது நோயாளிகளின் நிலைமை எப்படி இருக்கிறது, அது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
ஏற்கனவே நேற்றைய தினம் இந்த கரூர் பகுதியில் நடைபெற்ற கூட்டத்தின் போது நெரிசலில் சிக்கியதில் 39, தற்போது வரைக்குமாக 40 பேர் உயிரிழந்து இருக்கிறார்கள். அவர்களுடைய உடல் 39 பேருடைய உடலானது ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில்தான் அதில் 9 குழந்தைகள் மற்றும் 17 பெண்கள் என்பது பேரதிர்ச்சியை நாடு முழுவதிலும் ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கும் வகையிலாக நேற்று இரங்கல் அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். தொடர்ச்சியாக இது குறித்தான விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் கூட கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் ஒரு 10,000 பேர் கூடக்கூடிய ஒரு பகுதியில் திடீரென ஒரு 30,000த்திற்கு மேற்பட்ட தொண்டர்களும் பொதுமக்களும் ரசிகர்களும் ஒரே நேரத்தில் கூடியதன் காரணமாக தான் அந்த நேரத்தில் காவல்துறையினர் போதுமான பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்படாமல் பாதுகாப்பு குறைபாடுகள் காணப்பட்டதன் காரணமாக தான் கடுமையான நெருக்கடி ஏற்பட்டு அவர்களுக்கு குடிநீர் உள்ளிட்டவைகள் கூட கிடைக்காமல் அந்த கூட்டத்தில் தவறி விழுந்த நபர்கள் மீது கழுத்தில் மிதித்து இது போன்று அவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய துயரமான சம்பவத்தை கேட்டறிந்த AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் இரவு முழுவதிலுமே கண் தூங்க கூட முடியாத அளவிற்கான மிகப்பெரிய ஒரு மன வேதனையை அடைந்தார். ஏனென்றால் இதுபோன்று தமிழக மக்களுக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை என்றாலும் சரி, அவர்களுக்கான எந்த கஷ்டம் வந்தாலும் ஒரு தாயாக இருந்து அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கான ஆறுதல் தெரிவிக்கக்கூடிய முதல் நபராக AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் இருப்பார்கள். அதன்படிதான் நேற்றைய தினமாக அந்த அறிக்கையும் கூட வெளியிடப்பட்டு ஒட்டுமொத்தமான இந்த சம்பவம் குறித்தான தெளிவான விரிவான அறிக்கையை AIADMK பொதுச் செயலாளர் அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் தற்பொழுது அவர்கள் அந்த கரூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய, அதாவது அது தீவிர சிகிச்சை பிரிவில் 2 நபர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று 19 பேரும் அதீத தீவிர சிகிச்சை பிரிவிலும், மேலும் சிறிய சிறிய காயங்களுடன் கூட மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இப்படியாக காயமடைந்தவர்களுடைய மனநிலை என்பது தற்பொழுது அவர்களுக்கு தேவை ஆறுதல் என்பது ஒற்றை வார்த்தையே தேவை. அந்த இதை அதனை புரிந்து கொண்டு ஒரு தாயுள்ளத்தோடு AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் அவர்களை சந்தித்து அவர்களுடைய குடும்ப நலன் குறித்து கருதி அவர்களை நேரடியாக கேட்டறிந்து அவர்களுடைய உடல் நலன் குறித்தும் கேட்டிருக்கிறார். அவர்களுக்கு ஏதேனும் உதவி வேண்டுமா என அந்த தாயுள்ளத்தோடு கேட்கக்கூடிய காட்சிகளையும் கூட நம்மால் பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு நபர்களையும் தனித்தனியாக பாதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் தாயுள்ளத்தோடு தனித்தனியாக சந்தித்து அவர்களுடைய உடல் நலன் குறித்தும் என்ன மாதிரியான பிரச்சனை இருக்கிறது என கேட்டறிந்ததோடு அருகில் இருக்கக்கூடிய மருத்துவர்களை அழைத்து இது எனது பிள்ளைகள் என்பது போல கூறி எனது பிள்ளைகளை எப்படி பார்ப்போமோ அது போன்று பார்க்க வேண்டும் என்பது போல அவர்களுக்கு மருத்துவர்களுக்கு அவர் அறிவுறுத்தி வருகிறார். இப்படியாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனைக்கும் முதலாவது ஆளாக வந்து நிற்கக்கூடிய AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் கரூர் சம்பவத்தை கேள்விப்பட்ட உடனே இன்று காலை கார் வழியாகவே சாலை மார்க்கமாகவே வந்திருக்கிறார். சென்னையிலிருந்து கரூர் வர வேண்டும் என்றால் 7 மணி நேரம் அளவிற்காக இந்த மக்களை பார்ப்பதற்காக சாலை மார்க்கமாகவே பயணித்து அவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவிப்பதற்காக வந்திருக்கிறார். இப்படியாக தாயுள்ளத்தோடும் கருணை உள்ளத்தோடும் puratchithaai chinnamma அவர்கள் நேரடியாக அந்த பாதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருக்கக்கூடிய நபர்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து வரக்கூடிய காட்சிகளைத்தான் நாம் பார்த்து வருகிறோம்.
கரூரிலே தமிழக வெற்றிக் கழக கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் குழந்தைகள், பெண்கள் உட்பட 40 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையிலே கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோரை AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து வருகிறார். அது தொடர்பான காட்சிகளை தற்பொழுது நாம் பார்த்து வருகிறோம். கரூரில் சம்பவம், இந்த துயர சம்பவம் நடந்த உடனேயே எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார் AIADMK பொதுச் செயலாளர். இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று இருப்பவர்கள் விரைவில் குணமடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டிக் கொள்வதாகவும் அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதாகவும் AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma தமது சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து அரசியல் கட்சியினர் யாராக இருந்தாலும் மக்களை ஒருங்கிணைக்கும் போது சரியான திட்டமிடல் செய்வது மிக மிக அவசியமானது என்றும் குறிப்பிட்டிருந்தார். அதே சமயம் மிகுந்த எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் இருக்க வேண்டும் என்றும், மேலும் இதுபோன்று மக்கள் கூடுகின்ற பொது நிகழ்ச்சிகளுக்கு தேவையான முன்னேற்பாடுகளை சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகம் முன்கூட்டியே மிக சரியாக கணித்து அதற்குண்டான நடவடிக்கைகளை கண்டிப்பாக எடுத்திருக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் திமுக தலைமையிலான அரசு போதுமான அளவிற்கு காவலர்களை நியமித்து மக்களுக்கு முறையான பாதுகாப்பு அளித்திருக்க வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருந்தார். தமிழகத்தில் எத்தனையோ அரசியல் பொதுக்கூட்டங்கள், கோவில் திருவிழாக்கள் பல இடங்களில் நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இந்த பெரிய கொடூரம் அரங்கேறி இருக்கிறது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதையும் தமது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தார். மத்திய அரசு இதில் உடனே தலையிட்டு இந்த அசம்பாவிதத்திற்கு என்ன காரணம் என்பதை கண்டறிய வேண்டும் என்றும், மேலும் இந்த துயர சம்பவம் குறித்து மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை கமிஷன் அமைத்து முறையாக விசாரணை செய்திட வேண்டும் என்றும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதாக AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து நேற்று இரவே இந்த துயர சம்பவத்தை அறிந்தவுடன் இங்கிருந்து சாலை மார்க்கமாகவே காரில் புறப்பட்டு கரூரை சென்றடைந்த AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma தற்பொழுது மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து வருகிறார். அந்த காட்சிகளை தற்பொழுது நாம் பார்த்து வருகிறோம்.